என்னவளே, எனக்கானவளே, என் உயிரில் கலந்தவளே, என் சுவாசமெங்கும் நிறைந்தவளே, அன்பென்ற பந்தத்தில் அணையா தீபமாய் உதித்தவளே, என் நந்தவனச் சோலையில் வாடா மலராய் மலர்ந்தவளே, என் அன்பு மகளே, வாழ்க நீ பல்லாண்டு. எத்தனை சோதனை, எத்தனை வேதனை தான் கடந்து விட்டாய். அத்தனையும் சாதனையாக்கி சரித்திரத்தில் இடம் பிடிக்க புறப்படு என் அன்பு மகளே. அன்றைய நாள் நீ அதிகம் பேசப்படும் காகிதமாய் இருந்திருக்கலாம். வரும் உலகமோ உன் வரலாற்றை புரட்டி புரட்டி வாசிக்கப்படும் புத்தகத்தை எழுத புறப்படு என் அன்பு மகளே. மனித வாய்க்கு எதுவுமே பஞ்சமில்லை. மனித மனங்களை உடைப்பதற்கே மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் வார்த்தைகள். பிரசவித்த தாய்க்கு தாய்ப்பால் கூட சுரக்கவில்லை. அதற்குள் இருதரப்பு பேச்சுவார்த்தை வைத்தியசாலையில். யார் குடும்பத்தில் உள்ளது இக்குறை என்று பெரிய கண்டுபிடிப்பு. இறைவன் படைப்பில் எதைத்தான் குறை கண்டார்களோ தெரியவில்லை. வாய் பேச்சில் நாங்கள் மட்டும்தான் வல்லவர்கள் என்பது போல் அல்லவா விட்டெறிந்தனர் வார்த்தைகளை. ஆறுதல் சொல்ல வேண்டியவர்கள் ஓரமாய் ஒதுங்கி நின்று ரகசியமாய் ஊர்வாய்க்கு உள வைத்ததுதான் அன்று வேடிக்கை. அல்ஹம்துலில்லா. உணர்ந்து இருக்கவில்லை போல் நாளை இறைவன் சன்னிதானத்தில் நாம் தான் ஊனமுற்ற ஊமையர்கள் என்று. இன்று அவர்கள் நம்மோடு தேனும் பாலும் போலல்லவா உறவாடுகின்றனர். அன்று அவர்கள் எம்மை நோக்கி எறிந்த கற்களும் சொற்களும் என் ஈமான் அவர்களை மன்னித்து இருக்கலாம். ஆனால் மறந்திருக்கவில்லை. என் காயங்கள் மறைந்து ஆறி போயிருக்கலாம். காயம்பட்ட அந்த இடம் இன்னும் ஈரமாகத்தானே இருக்கின்றது என் அன்பு மகளே. போ போ என்று துரத்தியவர்கள் அல்லவா இன்று வா வா என்று அழைக்கின்றனர். இதுதான் இறைவன் நியதி போல். பொறுமை என்ற ஆயுதம் எம்மிடம் கூர்மையாக இருக்கும் வரை ஏது மகள் எமக்கு தோல்வி? புறப்படு என் அன்பு மகளே. வெற்றிகளுக்கு விலாசமிட்டு சிறந்த எதிர்காலத்தை அடைய புறப்படு எனது அன்பு மகளே. இறைவன் அருள் என்றும் உனக்கு உண்டு. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.